வாமா சிலிண்டரு. ஏன் மூஞ்சி அப்படி போகுது?
ஆயாவுக்கு எனக்கு சிலிண்டர் திறந்து என்ன சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு.
ஆமா,
அப்புறம் பெட்டிக்கார அண்ணா, இன்னைக்கு என்ன கிழமை?
என்னம்மா தெரியலையே.
என்னங்க என்ன கிழமைனே தெரியாம இருக்கீங்களாங்க?
உனக்கு தெரியாம தான் எங்களை கேட்கிற.
வெள்ளிக்கிழமை நந்தவனம் போனா அம்மா வருவாங்க, தோழி பண்ணி வருவாங்க. இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்க நாலு பேர் துணைக்கு வரணும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன? என்ன என்னது அது? அது என்னோட விருப்பம். நீ ஏன் மாலை போடுறதுக்கும் சில நேரம் இருக்கலாம். கடவுளே அப்பா, நான் ஒருத்தர் உயிர் உயிரா காதலிக்கிறேன்.
என்னம்மா யார் ஒருத்தவர்?
அந்த ஒருத்தவர் வேற யாரும் இல்லை, எங்க மாமா தான்.
யாரு?
எந்த நீங்க வேற என்ன சும்மா இருங்க, நீங்க வேற அவரே சொல்லிட்டு இருக்காங்க. அவர் ஏற்கனவே சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன். எப்படி தெரியுமா காதலிக்கிறேன்? நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது தாகம் இளைய இது அடிமையான மனது. நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது தாகம் இளைய இது அடிமையான மனது. நீதானே நான் ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்த்ததே உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லுதே என்னை சேர்த்ததே என்று உந்தன் கைகளில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ இங்கு நீ எங்கும் நீ கீதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ. நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏந்திடும் நாகவல்லியே நீ. வெள்ளை தாமரை பூவின் மேனியே ஆளும் செல்வியே நீ. என்னை வாக்கும் மேடையில் இன்று ஆடும் வாணியே, எல்லா நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் கேணியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா? நீதான் தெய்வம், நீதான் செல்வம், கீதம் சங்கீதம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ? உனது தாகம் இணைய ஒரு அடிமையான மனதோ? நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நன்றி நன்றி நன்றி.
நானே கேட்கறது உனக்கு. ஏய்,
சும்மா சும்மா இருக்க மாமா. அடி
ஆ.
அம்மா.
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு பூத்திருச்சு விட்டு விட்டு பேசி பேசி ராசியானதே. மாமன் பேரு சொல்லி சொல்லி
ஆளானதே
ரொம்ப நாளானதே, ஆளானதே,
ரொம்ப நாளானதே.
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு பொத்திருக்கு வெக்கத்தை விட்டு.
மாலையிலங்காத்து
தாலி செய்ய நேத்து சொல்லி
மாலையிலங்காத்து
சொல்லி
இது சாயங்காலமா மணி சாயம், இது சாயங்காலமா மணி சாயங்காலமா.
நேரமா பொத்தி வச்ச மல்லிகை முட்டு பொத்திருக்கு வெக்கத்தை விட்டு.
ஆத்துக்குள்ள நேத்து
வெக்க நிறம் போக மஞ்சள் குளிச்சே.
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
இல்ல முதுகு தேய்க்கவா,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா.
இல்ல முதுகு தேய்க்கவா.
கேட்கவா
இது கூடாது, இது தாங்காது, காம்புதானே பூவை தாங்குது.
பொத்தி வச்ச மல்லிகை முட்டு பொத்திருக்கு வெக்கத்தை விட்டு.
பேசி பேசி ராசியானதே.
மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானதே ரொம்ப நாளானதே. ஆ.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
என்ன விஷயம் அங்க போனீங்க?
அப்பா வந்தார், வந்து காவலுக்கு போக சொன்னாங்கம்மா.
ஏன்னா நமது குல வழக்கப்படி ஆண்கள் உழுது பயிரிடணும், பருவமடைந்த பெண்கள் பாதுகாக்க வேண்டும் என்பது குல வழக்கமா?
ஆமாங்கம்மா.
வீட்டுக்கு ஒரு கன்னி பெண்கள் காவலுக்கு போகும்போது என் வள்ளி பிள்ளை காவலுக்கு அனுப்பவில்லை என்று சொல்லி மக்கள் எல்லோரும் முறை கொண்டிருக்காங்க.
ம்
சரி, காவலுக்கு போறதெல்லாம் சரிதான், காவலுக்கு யார் யார் வர்றா?
ம் நீங்க வரைக்கும் உங்களுக்கு துணைக்குன்னா இன்னொரு பொண்ணு, தோழி பொண்ணு ஒண்ணு வர்றாங்க.
கூட பெண்களா போனாலே காடுனாலே கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய இடமா இருக்கு.
ஆமாம்மா, அப்படிதாம்மா இருக்கு.
ஆண்கள் என்பது யார் இருக்காங்களா?
அப்படி யாரும்
என்ன ரொம்ப வெட்கப்படுறீங்களே?
அம்மா அப்படி வர்றாங்கம்மா, உங்க அண்ணன் வர்றாங்கம்மா.
யார் அவங்க? ஆஹ், என் அண்ணன் வந்தாதான் உங்க முகம் மலர்ச்சியா இருக்கு.
ஆமாம்மா
இல்லைன்னா என்ன பண்றது? ஏன்னா எங்க அண்ணங்க மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க.
ஆமாம்மா
ஏழு பேர் இருந்து நீங்க விரும்புறது அந்த வீரத்தவனை தானே.
ஆமாம்மா. இவர் என்கிட்ட இவர் என்கிட்ட பேசக்கூடாதுமா, அவர் என்கிட்டே பேசுறாருமா.
உங்களுடைய காதல் பேசாது. ஏப்பா ஏப்பா பிள்ளைகிட்ட இப்படி பேசுறியா வம்பிழுக்கிறிய?
ம்
நேரத்தை விட ஆத்திய கஞ்சி காய்ச்சல் அப்படியே அந்த பையன்.
எங்க நேற்று வாங்கி வச்சு
அதே அதே
அதான் பண்ண போறாங்க.
அதான் சரி. ஆமா,
ஐயோ, இப்படி எல்லாம் சொன்னா எப்படிமா?
என்ன சார் யார் சொல்லுங்க?
இங்க பாரு, இவன் மோரையிலே முழிக்காத அங்கிட்டு.
அதான் நான் பார்க்கவே இல்லை.
அதனால முகரையவே காட்டல அந்த பையனுக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
காவல் பண்ற விவரம் எல்லாமே அப்பா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்
அந்த பேரில காவலை நல்ல முறையா பார்த்து அப்பாவுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க அண்ணனை விரும்புறீங்களா?
கொடுப்போமா? ஆமாம்மா.
திருமணம் பண்ணி என்னப்பா சொல்ல வர?
அது ஒட்டிக்கிட்டு இருக்க. அட இவருக்கு என்ன ஏன்னா எனக்கெல்லாம் ஒட்டுது.
இந்த பிள்ளைய பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படித்தான் இருக்கு?
நல்லா ரஞ்சிதா மாதிரி பேசுனா, அப்ப
ஆஹ்,
வேற ஒண்ணும் இல்லம்மா, அது ஆளு சிலிண்டர் மாதிரி இருக்குதா, அது அது மரப்பாண்டி நினைச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
பேசுனா வாயை கொடுக்க மாட்டாங்க. ஆஹ் சின்ன பிள்ளை இங்க இருங்க, அதுக்கு அவங்க பரவாயில்லைங்க உங்களுக்கு.
சத்தியமா அவங்கள கூட நம்பி இவரை மட்டும் நம்பிடாரு.
நான் வாத்தாடி பயங்கரமா
இத பாரு,
இவர் தான் எல்லாம் பண்ணுவாரு.
பேச சத்தியமா இல்லவே இல்லை.
சரி, அதனால நானும் ஒருவரை மனதார நினைக்கிறேன்.
யாருமா அவரு?
அவர் நினைச்சுதான் இருக்கேன்.
ம்
அவரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா காதல்ன்றது கல்யாணத்துல முடியணும்.
கேளுமா, இங்க பாரு, கேளு, நல்லா கேளு.
அந்த ஒருத்தர் யாருன்னு கேட்க சொல்றாரு.
அந்த ஒருத்தவர் யாருன்னு கேட்க சொல்றாரா?
ஆஹ், அந்த ஒருத்தவர் யாரு?
வெடிக்காரங்க கேட்க சொல்றாங்க. ம் அது உன்கிட்ட சொல்லணும்ல, உன் வேலைய பாரியா.
ஏ மாமனை போல பேசக்கூடாது.
ஆ ஐயா அவர் மாமா மாதிரியே பேசுறாரு, மாமா மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்காரு.
ஒருவேளை இந்த மாமனை தான் மனசார நினைச்சிருக்கியோ?
சத்தியமா அம்மா வேணாம் வேணாம் வேணாம்.
சத்தியமா இல்லையா? ஆனா நான் நினைச்சு
ஏமா என்ன இந்த பிள்ளைக்கு மிருதக்காரருக்கு ரொம்ப இதா இருக்கு.
சண்டை சண்டை அவருக்கு எனக்கு பிடிச்சிக்காது.
ஏமா என் பஸ்ல போயிட்டு சண்டையா?
என்ன அவர் கூட நான் எங்க பஸ்ஸுக்கு போக போறேன்?
ரெண்டு பேரும் ஒன்னா தானே போறீங்க, ஒரே ஏரியா தானே?
இல்ல இல்ல ஐயோ இல்லங்க, நீங்க எனக்கு தப்பா
முட்டு விட்ட முள்ள கோடி மச்ச தொட்ட மஞ்ச செடி வெக்கப்பட்டு சொக்கி நிற்கிறேன். இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணி கொள்ள விக்கி நிற்கிறது. முட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச செடி வெக்கப்பட்டு
சொக்கி நிக்குது.
இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணி கொள்ள விக்கி நிற்கிறது. வள்ளி பொண்ணு நானும் அச்சமில்ல உனக்கு.
அந்த நாளை நெஞ்சில் வச்சு எள்ளி சொல்லு கணக்கு.
முட்டு விட்ட முள்ள கோடி வெக்கப்பட்டு சொக்கி நிற்குது.
சந்தட்ட மஞ்ச கிளி.
இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணி கொள்ள விக்கி நிற்குது. ஓ தேடி போதமடி மாங்காத்தீங்கு
மாதமடி
அது தேடி போகுமடி,
ஒளிஞ்சிருந்து மாங்காய் திங்கும் மாதமடி.
எதனால?
அடிச்சட்டி வளரும் கண்ணு கட்டி சுமந்து தள்ளாட வேண்டுமடி.
நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை,
யார பார்த்து நானும் பேச அலைவாயுது வாலிப மனசு.
ஆசை மனசு.
ஏய் முட்டு விட்ட
முல்லை கோடி மச்சம் தந்த மஞ்சள் கோடி.
வெக்கப்பட்டு சொக்கி நிற்கிறது. இந்த அள்ளித்தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிற்கிறது. ஓ வீட்டு தோழியடி, அது வீட்டில் ஆறு மணி.
ஓ வீட்டு தோழியடி,
பறந்து வந்து என் வீட்டில் ஆறு மணி. அடிக்கடி வளரு வரு முன்னை ஏங்கு வந்து தள்ளாட வேண்டுமடி. நெஞ்சுக்குள்ளே ஏதோ ஆசை.
யாரு பார்த்து நானும் பேச.
ஒரு கிளி வந்து போகும் பூவா சிரிக்கும். ஏய் முட்டு
விட்ட முல்லை கோடி மச்சம் தந்த மஞ்சள் கோடி வெக்கப்பட்டு சொக்கி நிற்கிறது.
இந்த அள்ளித்தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிற்கிறது.
வழி பொண்ணு நான் என்ன அச்சம் என்ன உனக்கு?
அந்த நாள நெஞ்சு வந்து எள்ளி கொள்ளி கணக்கு முட்டு விட்ட முள்ள கோடி சந்தோஷம் வந்து கேடி வெக்கப்பட்டு சொக்கி நிற்கிறது.
இந்த அள்ளி தட்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிற்குது.
இந்த ஆசையெல்லாம் இருக்கு. அதனால அந்த என்ன நம்ம ரெண்டு பேரும் போய் இந்த தோழின்னு ஒருத்தர் சேர்ந்துருக்காங்க.
ஆமா ஆமாமா, கூட்டிடலாமா?
ஹலோ ராஜா பொண்ணு அடிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, கொழுங்க கொழுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, கொழுங்க கொழுங்க ஆடடியோ. மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி, மாப்பிள்ளையானே உள்நாடடி, மகராஜி கொஞ்சம் கல்லாடடி, அம்மாடியோ வெக்கம் என்ன அம்மாடியோ, வெக்கம் என்ன? நீ என்ன ராஜாவின் பெண்ராட்டியோ? ஆடடி நதியினில் ஆடடி, கொழுங்க கொழுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, கொழுங்க கொழுங்க ஆடடியோ. உனக்காகத்தானே பொன்னோரமே, உன்னோடு தானே கல்யாணமே, நமக்காகத்தானே நதியோட்டமே, நாம் ஆட வேண்டும் களியாட்டமே. புது மாப்பிள்ளை நான் தானடி, புது மாப்பிள்ளை நான் தானடி, அடியல்கள் மடி மீது விளையாடடி, ஆடடி நதியினில் ஆடடி, கொழுங்க கொழுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு ஹரிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, கொழுங்க கொழுங்க ஆடடியோ, கொழுங்க கொழுங்க ஆடடியோ, கொழுங்க கொழுங்க ஆடடியோ. தண்ணி குடம் எடுத்து தங்க மகன் தண்ணிக்கு போனா.